மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் நலமாய் வாழ பகுதியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய ஆயுட்காலம் அப்படின்றது 120 வயசு. 120 வயசா? நம்மளால் இப்போது 20 வயசு 30 வயசுலேயே ஆரோக்கியமாக வாழ முடியலையே அப்படின்ற உங்களுடைய கேள்விகள் வந்து நல்லா தெரியுது எங்களுக்கு. இருந்தாலும் இதை நான் சொல்லலை, சித்தர்கள் ஞானிகள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா சேரன் செங்குட்டுவன் வந்து பார்த்திங்கன்னா வடக்கிருந்தான்னு சொல்லி தான் படிச்சிருப்போம். அந்த வடக்கிருந்தான்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அவங்களா வந்து இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் வாழணும், 300 வருஷம் 400 வருஷம் வாழ்ந்து தான் வடக்கு இருந்திருக்காங்க அப்படின்ற நிறைய நூல்கள் வழியாக நம்ம பார்க்குறோம். அப்போது அவ்வளோ வருஷம் எப்படி ஆரோக்கியமாக இவங்கெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. அந்த லைஃப் ஸ்டைல் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் நைட்டு நம்ம தூங்குற வரைக்கும் எப்படி இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய முக்கியமான நோக்கம். நம்ம ஆதி காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா காடுகள் மேடுகள்லாம் அப்படியே நம்ம அலைஞ்சிட்டு இருந்தோம். அப்போது நம்ம இங்கே யாராவது ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா ஒருத்தவங்களை பார்த்து நம்ம காப்பி அடிக்கிறோம். அவன் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிட்டான் அப்படின்னு நம்ம குழந்தைகிட்ட சொல்கிறோம். அவனை மாதிரியே நீ படிக்கணும், அவனை மாதிரியே நீ இருக்கணும் அப்படின்லாம் சொல்கிறோம். அது மாதிரி தான் நம்ம இந்த உலகத்துக்கு வந்த புதுசில் நமக்கு என்ன இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம விலங்குகளோடலாம் ரொம்ப இயற்கையோடு இயைந்து இருந்திருக்கோம். அப்போ மனிதர்களும் விலங்குகள் எல்லாத்துக்கிட்ட இருந்து காப்பி அடிச்சிருக்கோம். எப்படி காப்பி அடித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமீபாலேருந்து மனுஷ வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூனிசெல்லுலார் டு மல்டி செல்லுலார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒவ்வொரு விலங்குகிட்டையும் ஒரு பாசிட்டிவான ஒரு மூமெண்ட்ஸ் இருக்குது. நாய்க்கிட்ட பார்த்தீங்கன்னா அதோமுக சவனாசனம்னு சொல்கிறோம். பாம்பு கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா புஜங்காசனம், சர்ப்பாசனம்னு இந்த மாதிரிலாம் சொல்கிறோம். இது மாதிரி ஒவ்வொரு ஆசனமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அனிமல்ஸ் நேமு, மரத்தோடைய பேர், பூவுடைய பேர், இதெல்லாம் வச்சு தான் நம்ம யோகாசனங்கள் நிறைய இருக்குது. இது வந்து 84 லட்சம் இருக்குது. 84 லட்சம் பண்ணுறதுக்கு நம்ம வாழ்க்கையே பத்தாது. அதனால தான் முத்தாய்ப்பாக சில மூமெண்ட்ஸ் மட்டும் சில அனிமல்ஸ்லேருந்து காப்பி பண்ணி அந்த விலங்கினத்துடைய பேரே நம்ம அதில் வச்சுருக்கோம். அது மாதிரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆசனம் புஜங் ஆசனம். இப்போ நம்ம தளர்வாக வந்து நிற்கிறோம். இப்போ நம்ம வயிற்றுப்புறம் படுத்து செய்யக்கூடிய ஆசனம், அதாவது குப்புறப்படுத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, ப்ரோன் போஸ்டர். அந்த போஸ்டரில் வந்து ஆசனம் பண்ண போகிறோம். மெதுவாக வந்து வயிற்றுப்புறம் படுத்துக்கோங்க.
இப்போ நீங்கள் வயிற்றுப்புறம் படுத்துட்டு நல்லா உங்களுடைய கால்களை நல்லா அகற்றி வச்சுக்கோங்க. குதியங்கால் வந்து ஒன்றை ஒன்றை பார்த்தவாறு இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய கைகளை எடுத்துகிட்டு வந்து தோள்பட்டையில் வச்சுக்கோங்க. நல்லா க்ராஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தாடை வந்து உங்களுடைய கைகள் மேலே இருக்கணும். கண்களை மூடி நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து ஆரம்ப நிலை தளர்வாய் படுத்திருக்கும் ஆசனம் மக்கராசனம். மக்கரம் அப்படின்னாலே க்ராக்கடைல், முதலை போன்ற அமைப்புடைய ஆசனம் இந்த ஆசனம். இது வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மென்சுரல் பீரியட்ஸில் பார்த்திங்கன்னா நிறைய பெண்கள் வந்து கஷ்டப்படுவாங்க, கிராம்ஸ் அந்த மாதிரிலாம் சொல்லிவிட்டு அவங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முதுகுப்புறம் வந்து நிறைய வலி இருக்கும். நம்மளே நிறைய நேரம் படுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாலே முதுகுப்புறம் நிறைய வலி இருக்கும். அந்த மாதிரி லோ பேக் பெயின் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெனிஃபிட்டான ஆசனா. ஸோ இந்த ஆசனா வந்து மக்கராசனம், தளர்வாய் படுத்திருக்கும் ஆசனம் மக்கராசனம். மெதுவாக ரெண்டு கால்களையும் ஒன்றா கொண்டு வாங்க. கையை நல்லா நீட்டி வச்சுக்கோங்க. இது வந்து மக்கராசனத்துடைய ஆரம்ப நிலை ஆசனம். இப்போ நம்ம பார்க்க போகிறது புஜங்காசனம். இந்த புஜங்காசனத்தை கையை மெதுவாக ஸ்லைட் பண்ணுங்கள். உங்களுடைய லாஸ்ட் ரிப்பு கிட்ட உங்களுடைய கை இருக்கணும். உங்களுடைய எல்போ வந்து மேலே பார்த்தவாறு இருக்கணும். மெதுவாக மூச்சை உள்ளார இழுத்துட்டு மெதுவாக வந்து நீங்கள் அப்படியே பாம்பு படம் எடுக்கிற மாதிரி எடுங்க பார்ப்போம். இப்போ உங்களுடைய ஃபுல் வெயிட்டும் வந்து உங்களுடைய வயிற்று புறம்தான் இருக்கணும். கை வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கணும். நீங்கள் கையை தூக்குனா கூட ஃப்ரீயாக இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்கணும். இதுதான் உங்களுடைய புஜங்காசனம். நல்ல இறுதி நிலையில் மூச்சை சாதாரண சுவாசம், மூச்சை உள்ளார இழுத்து வெளியில் விடணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மார்புப்புறம் நல்லா விரிஞ்சிருக்கு, கழுத்து வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகிருக்கு. கால்கள் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்தி வச்சுக்கணும். இந்த ஆசனத்தில் ஒரு 30 செகண்ட் நம்ம நிற்கணும். நின்ன பிறகு மெதுவாக உங்கள் கையை வந்து மெதுவாக முன்னாடி ஸ்லைட் பண்ணிக்கோங்க. உங்கள் இது வந்து ஆரம்ப நிலை மக்கராசனம். மெதுவாக வந்து தளர்வு நிலைக்கு வந்துடுங்க. கால்களை நல்லா அகட்டி வச்சுக்கோங்க. கைகளை நல்லா க்ராஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சின் வந்து உங்களுடைய கைகளுக்கு மேலே இருக்கணும். இப்போ தளர்வாக படுத்திருக்கீங்க. புஜங்காசனத்தை யாரெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்பண்டிசைட்டிஸ், கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, முதுகு வலி பிரச்சனை உள்ளவங்க, கம்ப்ரெஷன் இருக்கிறவங்க, சர்விக்கல் ப்ராப்ளம், இவங்க எல்லோரும் வந்து இந்த ஆசனத்தை வந்து பண்ணக்கூடாது.
மற்றபடி மற்றவங்க எல்லாருமே இதை நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஹை பிபி, செஸ்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் இந்த ஆசனத்தை அவாய்ட் பண்ணணும். இப்போ நல்லா தளர்வாக படுத்துட்டு பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, பயிற்சி பண்ண பிறகு எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் நல்லா உணரலாம். இன்றைக்கி நம்ம புஜங்காசனத்தை பார்த்தோம். பாம்பு மாதிரி நல்லா படம் எடுத்தீங்களா? எவ்வளோ நல்லா அந்த ஸ்ட்ரெச்சை நல்லா ஃபீல் பண்ணீங்களா? உங்கள் முதுகிலேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ரெச்சை வந்து நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணியிருக்கலாம். அந்த ஸ்ட்ரெச்சு வந்து உங்களுக்கு நிறைய உங்களுடைய ஆயுட்காலத்தை நீட்டி வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதன் மூலயமா உங்களுக்கு நிறைய பிராணசக்தி வந்து உள்ளார போகிறத நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இந்த ஆசனத்தை அடி வயிற்று பிரச்சனை உள்ளவங்க, அதாவது kidney problem, hernia problem, prolapsed uterus இவங்கெல்லாம் வந்து செய்யக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிபி இருக்கிறவங்க, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் இந்த ஆசனத்தை செய்யக்கூடாது. மீண்டும் வேறொரு ஆசனத்துடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.